வாழ்க வளமுடன். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நவராத்திரி இரண்டாவது நாள் மாலை வேளை பூஜை தான் நம்ம பார்க்குறோங்க. பச்சரிசி மாக்கோலம் பாருங்கள், இப்போ நல்லா டார்க்காக தெரியுது. காலையில் வீடியோ போட்டிருந்தேன், அதில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும், கொஞ்சம் ரொம்ப டிம்மாக தான் இருக்கும். மாக்கோலம் எல்லாமே வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா அச்சு நல்லா தெரியுங்க பார்க்குறக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 பேர் தாம்பூலம் வாங்குறதுக்கு வந்திருந்தாங்க. தாம்பூல பூர்த்தி அப்படின்னு அம்பாள் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்கிறாங்க. தாம்பூலம் கொடுக்கும்போது அவள் முகம் வந்து நல்லா சிரித்து பூரிப்பாக இருக்குமா. இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்திருந்த ஒரு பாட்டி, 75 வயசு, அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாடல்கள் நல்லா உற்சாகமாக பாடினாங்க. அந்த பாட்டி ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க எப்போவுமே, அவங்களோட பாடல்கள் தான்.
உணம் பங்கன் திருவாலவாயால் திருநீரே, திருவாலவாயால் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துணல் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்ணியம் தவிப்பது நீரு, ஓதுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீதம் புனல் வயல் சூழ்ந்து திருவாலவாயால் திருநீரே. முத்தி தருவது நீரு, முனிவராவதும் நீரு, சத்தியமாவது நீரு, தொக்கம் தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு.
என்ன பண்ணுறேன்? வீடியோ எடுக்கிறேன்.
அம்மா கலைவாணி எனக்கு அருள்வாய் மகாராணி.
பாட்டியோட உற்சாகமான பாட்டுக்கு அப்புறம் நான் அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தேங்க. தாம்பூலம்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் பாட்டி பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நேரம் அவங்க அபிஷேகம் பண்ணும் போதும் பாடல்கள்லாம் உட்காந்து பாடிட்டு இருந்தாங்க.
திருமகள் அம்மா என் நாடி தேடி வருவாயே.
ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு.
வேத முதலானாய் பிரமன் வித்தை சொல்லானாயவள் காதல் விருத்தி என்றும் கைதொழுவேன் உன்னை.
இன்றைக்கி அபிஷேகம் பார்த்திங்கன்னா அபிஷேக பொடி இருக்கு இல்லைங்களா, அதில் தான் வந்து பன்னீரும் கலந்து அம்பாளுக்கு, கோமாதா தேவிக்கு, அதுக்கப்புறம் நம்ம வேலுக்கு, முருகருக்கும் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ராஜராஜேஸ்வரிக்கு ஆழம் கரைச்சி வச்சுருக்கோம். நாங்கள் எங்கள் வீட்டுக்கார் வந்ததுக்கப்புறம் நாங்கள் 3 பேருமே குடும்பமாக, குழந்தையும் சேர்ந்து குடும்பமாக வந்து ஆழம் கரைக்கிறது, மங்களம் பாடுறது. இந்த சுண்டல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்வீட் சுண்டல் ஒன்று, கார சுண்டல் ஒன்று. காராமணி, சிவப்பு காராமணி இருக்கு இல்லைங்களா, அதில் ஸ்வீட் சுண்டலும், வெள்ளை காராமணியில் கார சுண்டலும் பண்ணியிருந்தேன். இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய் அதை அரைச்சி தாளிச்சிட்டு அந்த காராமணி சுண்டல் பண்ணியிருந்தோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி பண்ணுறது. ஸ்வீட் சுண்டலும் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாத்துக்கும் ராஜராஜேஸ்வரியோட பரிபூர்ண அன்பு கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம்.